ஐயா பொங்குல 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 மாட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கலா கண் பொங்கலா என்னடா அறிவு காட்டா என்ன சொல்லு? ஏய் வாடா.
மென்டலு நானு.
ஏய் பெண்களே,
ஐயா, நாங்க தாங்க பகல் கூத்தாடி.
யாரு நீங்க? அடடடடே, இந்த தெருவுல வித்த காட்டுறவங்களா?
ஆமாங்க.
தெரு தெருவா நாட்டியம் ஆடி கூடவள் நாங்க இருவரும்.
நாட்டி மாறுறீங்களா?
ஏ
பரவாயில்லையே.
ஐயோ டிக்கி பெச்சாகுது பாருங்கனாக்கா.
ஏய், நீங்க
ஆமா, எங்களை கேட்டுக்கிட்டோம். முதலில் நீங்க
இந்த வீர மகேந்திரபுரத்தின் கவியர் வீர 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 பதுமா.
இந்த ஏழை குடிசையை தேடி எதற்காக நீ இவ்வளவு தூரம் வரீங்க?
நீங்க தெருவுல வித்த காட்டுறீங்களா? ஒரு நாளைக்கு எவ்வளவு அடி வரும் வருமானம்?
ஒரு நாளைக்கு 1000 வரும், ஒரு நாளைக்கு 500 வரும், ஒரு நாளைக்கு 2000 வரும், ஒரு நாளைக்கு சுத்தமா வராதையே போயிடுங்க.
ஐயோ பாவம், உங்களுடைய நிலையை பார்ப்பதற்கு பரிதாபமாக இருக்கிறது.
ஆமாங்க,
நீங்க ரெண்டு பேரும் நான் சொல்ற மாதிரி செஞ்சீங்கன்னு வச்சுக்கோ.
என்னத்தா
நான் சொல்ற மாதிரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு நான் கொடுக்குறேன்.
என்ன சொல்றீங்க?
வேலை போட்டு கொடுக்க போறீங்களா?
ஆமா, நீங்க செய்ய தேவையில்லை,
என்ன வேலை?
நாங்களே செய்வோம்.
நாங்களே செய்வோம்.
நீங்க செய்யறதுக்கு எங்களுக்கு எதுக்காக கூலி கொடுக்க போறீங்க?
கரும்பு தூண்டுறதுக்கு கூலிடியே.
ஆஹா, அப்படிப்பட்ட கூலி எங்களுக்கு தேவையில்லை.
நீங்கள் இருவரும் என்னை கட்டி அழைத்து கொடுக்க வேண்டும்.
ஐயோ ஐயோ, கட்டி பிடிச்ச ஒரு முத்தமா?
இதுதான் அவ்வளோ தரங்க.
ஏ முட்டாள், உன்னை கட்டி பிடிச்ச ஒரு முத்தம் கொடுக்க முடியாது.
ஆமாண்டியே
வந்தவனை பார்த்துட்டு போடா.
போடியே.
வாடா வாடா.
முடியாதுடா,
நாங்க யார்? பெண்கள். நீ ஒரு யார்? ஒரு ஆடவர். அப்படி இருக்கும்போது எங்களை வந்து கட்டி அடிச்சு முத்தம் கொடுன்னு சொல்றது உனக்கு வெக்கமா இல்ல?
ஒண்ணுதான் நீ பையனை கட்டி பிடிச்சி மூட்டுக்கணும்.
நீ மாமனா மச்சானா எங்களுக்கு?
நான் ஆம்பளைங்க மாமன் தான்.
மான கட்டவாளே இல்ல, அவங்க சொன்னதுக்கு ஒரு ரைமிங்க வந்துச்சு.
யாருமா கட்டி அழைத்து முத்தா
கொடுக்க முடியாது.
முடியாது.
மரியாதை
ஐயோ ஐயோ ஐயோ, அட பாருங்க, அடிக்காதீங்க.
தங்கச்சி வார்த்தையா
ஐயோ ஐயோ அக்கா, அப்பா இல்லாத நேரம் பார்த்து எவன் எவனோ நம்ம குடிசையை தேடி வரான். அப்பா ஒரு ஆள் ஒழுங்கா இருந்தா அதெல்லாம் நடக்குமா?
எல்லாம் சரியாதான் இருக்கும்.
கடை போற வரான் பாரு.
அப்பாவை பாருடி,
உலகே மாயம் வாழ்வே மாயம் இளையதி நான் காண சுகமே மாயம் காண சுகமே மாயம் மாயம்.
ஏன்டா கரகால போடுறது பூமி ஏன்டா ஆடுது? அம்மா குழந்தை வாமாங்க.
அப்பா ஆமா, கடை வீதிக்கு போயிட்டு வரேன் தானே சொல்லிட்டு போனீங்க.
ஓ கடை வீதிக்கு தான் போய் வரேன், ஒயின் ஷாப் போய் வரேன்.
எந்த கடைக்கு போய் வரீங்க? போகும்போதே சொல்லி அப்படி அந்த கடைக்கு போகாதப்பா போகாதப்பா,
வீட்டுல என்ன இருக்கு என்ன இருக்கு என்ன இருக்கு?
இருமா இருமா
ஆகியதான் வாங்கிட்டு வர போயிட்டு என்ன மாதிரி வாங்கிட்டு வந்து சாப்பிடலையே.
உடல்நிலை சரியில்லை, சாப்பிடாதப்பா வேணாப்பா, விட்டு விட்டுட்டு கேட்கறியா?
குடிக்கிற மூடு குல தெய்வம், குடிக்காத மூடு குட்டி சோறுமா. அம்மா குழந்தை
அப்பா
இப்படி குடிச்சு குடிச்சு தான் நம்ம குடும்பமே இப்படி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டேன்.
நான் என்ன பண்றதுமா? உங்களுக்கு தாய் இருந்தா நல்ல முறையில உங்களுக்கு திருமணம் செய்து கொடுத்துருப்பாங்க. கடைக்கு போனா வயசுக்கு வந்த பொண்ணு இருக்கிறீங்களே, உங்களுக்கு எப்படி கரை சேகருன்னு மனம் மாறி போய் தான் குடிக்கிறேன்.
அப்பா,
வரவெல்லாம் 5 சவரம் போடு, 10 சவரம் போடு, அண்டா ஏத்து கொடு, குண்டா ஏத்து கொடு, கீரை போண்டா ஏத்து கொடுறான், கீரை போண்டா ஏத்து கொடுறான்.
ஏய் ஹீரோ ஹீரோ ஹோண்டா கீரை போண்டா இல்லை.
என்ன பண்றதுமா? அதனால மனசு மாறி போய் கொஞ்சம் சாப்பிட்டு தப்பா நினைக்காதம்மா.
அப்பா, எங்க இருவருக்கும் இப்ப நீ கல்யாணத்தை பண்ணல, இதே ஊர்ல நாங்க ஆளுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து இஸ்துன்னு ஓடிடுவோம்.
ஓ அப்பங்கிட்ட சொல்ற சொல்ல இது என் தலையைத்தான் நான் பண்ண போம்மா.
அந்த பேர் ரெடியா கை காட்டுறான் பாரு, பச்சை டவுல் போட்டு.
அம்மா அப்படி எல்லாம் நினைக்காதீங்க.
ஆ ஆ
நல்லது ஒரு மாப்பிள்ளை பார்த்து நான் திருமணம் முடிக்கிறேன், சந்தோஷமா இருப்பீங்க. ஏன் ஒரு மாதிரியா இருக்கிறீங்க ரெண்டு பேரும்?
அப்பா,
அப்பா
ஓ ஏ
நீங்க இல்லாத நேரம் பார்த்து அந்த ஜமீன்தார் நம்ம குடிசையை தேடி வந்தாம்பா.
வந்தானா?
வந்தது இல்லாம எங்க இருவரை கருப்பை அழிக்க நினைச்சாப்பா.
ஏ
ஆமாப்பா,
என் மகன் அவனை சும்மா விட்டீங்களா நீங்க?
அப்பா,
சும்மா விடுவோமா?
ஓ ஆ
அவனை சும்மா விடுவோமா? அடி அடின்னு அடிச்சு குதிரை மேல ஏத்தி அவனை சேர்த்துட்டோம்.
ஆ குடிசையில சாப்பாடு வச்சுக்கிறேன், நீங்க போய் சாப்பிட. உங்க அம்மா தாய் நான் அர்த்தம் போறேன், நீ போ. நான் பாத்துக்கிறேன்.
சரிப்பா.
ஏன் இந்த அந்த இதுவாக?
டேய், நான் ஒரு ஜமீன்தார் என்று கூட பார்க்காம என்னை அடித்து அவமானப்படுத்திட்டாருங்க அந்த தட்டுவானிங்க.
ஓ அப்படியா?
அவளுங்களை சும்மா விடலாமா?
என்ன பண்ண போறீங்க?
குடிசையோடு தீ வைத்து கொளுத்த போகிறேன்.
எஜமா பாவம் எஜமா, மனம் விட்டு எஜமா.
தடுத்தால் நாளை உன் வீடு தீப்பற்றி எரியும்.
ஐயோ வர வர நீ என்னடா பண்ணி போறப்பா?
இறந்து விட்டான் மடையன். இவன் உயிரோடு இருக்கும் வரை அந்த பெண்களை அனுபவிக்க முடியாது.
யார் ஒரு கருத்த முடியாத குடிசைக்கு தீ வைக்கிறானே, அவன் யார் என்று பின்தொடர்ந்து இருக்கிறான்? டேய், கருத்த முடிவு எங்க போல விட மாட்டேன், பின்தொடர்ந்து ஓடி வருகிறேன். தப்பித்து ஓடுகிறாயா? நீ எங்க போன விட மாட்டேன், உன்னை பின்தொடர்ந்தே ஓடி வருகிறேன். வருகிறேன்.